அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த மாநாட்டுல ரெண்டு பேரும் இஸ்லாத்தை ஏத்துக்க போறாங்க. அப்படி வாங்க.
சேர் போட்டு உட்காருங்க. அப்படி உட்காருங்க. சேர் போடுங்க. நான் யூஸ் பண்ண அப்படி உட்காருங்க. இப்படி உட்காருங்க. அப்படி மூணு பேர் உட்காருங்க. மூணு பேர் ரெண்டு பேரா?
அமைதியா இருங்க, துவா செஞ்சுட்டு தான் கிளம்பணும். உட்காருங்க உட்காருங்க.
அதுதாங்க மைனருங்க. ரெண்டு பேரும் சின்ன பிள்ளையா போகுது. அவரை தகப்பனா வந்துட்டு என்னங்கிற விளங்கிக்கணும். சரியா? இப்ப நீங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிற போறீங்க, அப்படித்தானே? இஸ்லாம்னு சொன்னா ஒரே ஒரு கடவுள் தான் இந்த உலகத்துக்கு. இந்த உலகத்துக்கு எத்தனை கடவுள்? ஒருத்தர் தான் கடவுள். நீங்க நம்பணும். நம்மளை படைச்சது, நமக்கு உணவு தர்றது, நம்மளை கண்காணிக்கிறது எல்லாம் அந்த ஒரு இறைவனுக்கு தான் இருக்குன்னு நம்பணும். சரியா? அவர் நம்புறியா? அந்த ஒரு இறைவனை தவிர வேற யாருமே கடவுள் கிடையாது. கல், மண்ணு, மரம், குதிரை, சிலை, சமாதி, குடி எதுவும் கடவுள் கிடையாது. ஏன்? அதெல்லாம் நம்ம உண்டாக்குனது. வழங்குதா? அல்லாங்கிற ஒரு கடவுளை தவிர வேற யாரும் கடவுள் கிடையாது அப்படின்னு நம்பணும். நம்புறீங்களா? கடவுள்னு நம்புனா கடவுளுக்குன்னு சில தன்மை இருக்குது. என்ன தன்மை? நமக்கு தூக்கம் வரும்ல, கடவுளுக்கு தூக்கம் வரக்கூடாது. தூங்கினா நம்மள எப்படி பார்ப்பாரு அவரு? தூங்கினா கவனிக்க முடியுமா? கடவுளுக்கு பசிக்க கூடாது. உனக்கு பசிக்குமா? கடவுளுக்கு பசிக்க கூடாது. கடவுளுக்கு தாகம் இருக்கக்கூடாது. கடவுளுக்கு நோய் வரக்கூடாது. கடவுளுக்கு முதுமை வரக்கூடாது. கடவுளுக்கு அசதி வரக்கூடாது. நமக்கு வரக்கூடிய எந்த பலவீனமும் யாருக்கு இல்ல? அல்லாவுக்கு இல்ல. பலவீனம் உள்ளவளா இருந்தா அவர் கடவுளா இருக்க முடியாது. நமக்கு இதெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு இறைவனாக இருந்தால் அவன் எப்படி இருக்கணும்? எந்த பலவீனமும் இல்லாதவனாக இருக்க வேண்டும். சரியா? அப்படியான ஒரு இறைவன் நம்புறீங்களா? அப்ப இது ஒரு பார்ட். இது அல்லாஹ் ஒருத்தன் தான் கடவுள், அவனை தவிர யாரும் கடவுள் இல்லை. ரெண்டாவது, இந்த கொள்கையை நமக்கு சொல்லி தந்தது முகமது நபி. அவங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் சொன்னாங்க. சரியா? கடைசியா வந்து சொன்னது யாரு? முகமது நபி தான் முதல்ல சொல்லல, ஆரம்பத்துல இருந்து இந்த கொள்கை இருக்குது. கடைசியா வந்து சொன்னால் யாரு? முகமது நபி. அவங்க இறைவனுடைய செய்தியை வாங்கி நமக்கு சொல்லுவாங்க. ஒரு இறைவனை தான் வணங்கணும், இப்படி தொழுவணும், இப்படி நோன்பு வைக்கணும், இப்படி எல்லாம் செய்யணும், இந்த மாதிரி சாப்பிடுறது, எல்லா விஷயத்தையும் சொல்லி தருவாங்க. அப்ப அதை சொல்லி தந்த நம்முடைய வழிகாட்டி தலைவர் தூதர் யாரு? முகமது. அப்ப முகமது நபி அல்லாஹ்வுடைய தூதர். இப்ப உங்க தகப்பனார் இருக்காருன்னா உங்க தகப்பனார் வந்து மனிதர்.
அல்லாஹ்வுடைய தூதர் கிடையாது. நான் ஒரு மனிதர், நாங்க சொல்றதுல அல்லாஹ்வுடைய செய்தின்னு சொல்ல முடியாது. முகமது நபி சொன்னாங்கன்னா அது யார் சொன்னது?
அல்லாஹ்.
அல்லாஹ்ட்ட கேட்டுதான் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்விடமிருந்து செய்தி பெற்று சொல்றதுனால மத்தவங்க சொல்லு மாதிரி முகமது நபி சொல்ல எடுக்கக்கூடாது, அது அல்லாஹ்வுடைய சொல்லுன்னு எடுக்கணும். சரியா? முகமது நபி வந்து அல்லாஹ்வுடைய தூதர். இப்ப நம்புறீங்களா? இப்ப நம்பிட்டா முஸ்லீம் ஆயிருவீங்க. சரியா? அது சுருக்கமா அரபில சொல்லணும். அஷ்ஹது
அஷ்ஹது
அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது
அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது
அஷ்ஹது அன்ன
அன்ன முஹம்மதன்
அன்ன முஹம்மதன்
முஹம்மதன்
அப்துஹு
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 வ ரசூலுஹு.
வ ரசூலுஹு.
ரசூலுஹு.
இதுக்கு தமிழ்ல பார்த்தோம். வணக்கத்திற்கு உரியவன்
வணக்கத்துக்கு உரியவன்
வணக்கத்துக்கு ஒருவன்
அல்லாஹுவை தவிர
அல்லாஹ்வை தவிர
அல்லாஹ்வை தவிர யாருமில்லை
யாரும் இல்லை என்று
யாரும் இல்லை என்று
என்று நான்
நான் உறுதியாக நம்புகிறேன்.
நான் உறுதியாக நம்புகிறேன்.
உறுதியாக நம்புகிறேன்.
முகமது நபி அவர்கள்
முகமது நபி அவர்கள்
முகமது நபி அவர்கள்
அல்லாஹ்வுடைய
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 தூதர் என்று
தூதர் என்று
தூதர் என்று
நான்
நான்
நான் உறுதியாக
உறுதியாக நம்புகிறேன்.
உறுதியாக நம்புகிறேன்.
நம்புகிறேன்.
முடிஞ்சு, முஸ்லீம் ஆயிட்டேன். சரியா? பேரெல்லாம் செலக்ட் பண்ணீங்களா?
பர்வீன் பான்,
வருவேன். சரி, நல்ல பேர்.
பழைய பேர் பவித்ரா, பர்வீன் பான்.
இதுக்கு
பாரத் பழைய பேரு, புது பேர் பாசித்துன்னு வச்சிருக்கு.
வாசித்து சரி.
இவரும் கலிமா சொல்லியிருக்காரு.
உங்க பேர் என்ன? இஸ்லாத்தை படிச்சிருக்கீங்களா? படிச்சு விலகி தானே ஏத்துக்கிட்டீங்க? ஏத்துக்கிட்டீங்களா? வரலையே? பேரெல்லாம் சொல்லிட்டீங்களா?
வேற ஒண்ணு கலிமா வந்து சொல்லி கொடுத்தேன். எல்லாமே கேட்டுக்கிட்டாரு. நான்
ரெண்டாவது சொல்லிட்டு
சேர்த்துட்டேன். இல்ல இல்ல, நான் 3 வருஷம் ஆகுது.
இப்போ சொல்லி கொடுத்தா ஏற்கனவே வந்துருக்கு. இன்னொரு சகோதரர் ஒன்று இஸ்லாத்தை ஏத்துக்கிறாரு.
அவருதான் இஸ்லாத்தை வந்து ஏத்துக்கிட்டாரு. ஆனா கலிமா சொல்லாம இருந்திருக்காரு. இப்பதான் கலிமா சொல்றாரு.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
முகமது நபி அவர்கள்
முகமது நபி அவர்கள் அல்லாஹுவின் தூதர் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
அல்லாஹ்வின் தூதர் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். என்ன முஸ்லீம் சொல்லுங்க. அல்லாஹ்.